Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு மறுபடியும் மறுபடியும் மறுபடியும். ஆதார வசனம் சங்கீதம் 71:21. என் மேன்மையை பெருக பண்ணி என்னை மறுபடியும் தேற்றுவீர். கிறிஸ்துவுக்குள் திடப்பட்டவர்களை, ரட்சிக்கப்பட்ட மக்களாக நமக்கு பெரும்பாலானோருக்கு ஒரு பொதுவான குணம், பண்பு உண்டு. அது என்னவென்றால், முதலிலேயே ஆரம்பத்திலேயே ஜாக்கிரதையாய் விழிப்புணர்வோடு பெரும்பாலான காரியங்களை செய்ய மாட்டோம். அதை இழந்ததும் காரியம் வாய்க்காதே போனதும் விழித்துக் கொள்கிறோம். நமக்கே தெரியும் நாம் செய்த மிஸ்டேக்ஸ் இதுதான் என்று. இப்பொழுது கர்த்தராலே மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்தால் அதை சரியாக செய்து விடுவேன். மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்தால் அவரிடம் சாரி கேட்டு உறவை புதுப்பித்துக் கொள்வேன். இனி பாப்பமோ மாற்றமோ தெரியாது. மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுத்தால் நன்றாக ஆயத்தம் செய்து இந்த இன்டர்வியூவில் ஜெயித்து விடுவேன். மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுங்கப்பா, இனி சரியாக எக்ஸசைஸ் பண்ணி உணவு பழக்கத்தை முறைப்படுத்தி சரீரத்தை பாதுகாத்து கொள்வேன். மறுபடியும் ஒரு சந்தர்ப்பம் கொடுங்கப்பா, இந்த பிஸ்னஸை சரியாக செய்ய, இந்த ப்ராஜெக்டை பர்ஃபெக்டாக முடிக்க எனக்கு முற்றுப்புள்ளி வைத்து விடாதீங்கப்பா. மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுங்க, என்னை பலப்படுத்துங்க, ஆவியான துணை கொண்டு உம்மை தேடும் விதத்தை பிடித்து கொள்வேன். இப்படி நாம் உள்ளான வாழ்விற்கும் புறம்பான வாழ்விற்கும் ஒரு சான்ஸை மறுபடியும் எதிர்பார்க்கிறோம். கர்த்தர் எத்தனையோ சந்தர்ப்பங்களை கொடுத்தார், நாம் அவைகளை நிர்விசாரமாக எடுத்துக்கொண்டு விட்டோம். இப்பொழுது முற்றிலும் அமைதி, ஒரு அறிகுறியும் இல்லை, வறண்ட நிலை, நியாயத்தீர்ப்பு வந்துவிட்டதோ என்று பயப்படும் அளவிற்கு ஒரு மௌனம். இப்பத்தான் கதறுகிறோம், மறுபடியும் ஒரு சான்ஸ் கொடுங்கள் என்று. தாவீது சொல்கிறான், தேவனே, நீர் எங்களை கைவிட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்கள் மேல் கோபமாயிருந்தீர், மறுபடியும் எங்களிடமாய் திரும்பி அருளும் என்று விண்ணப்பிக்கிறார். சங்கீதம் 60:1. அவர் எத்தனை முறை வேண்டுமானாலும் திரும்புவார் நம்மிடமாக. ஆனால் நாம் முழு மனதோடு அவரோடு திரும்ப வேண்டும். யாக்கோபு சொல்வதை பாருங்கள், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது உங்களிடத்தில் சேருவார். கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். யாக்கோபு 4:8-10. பேதுரு இயேசுவை 3 முறை மறுதலித்தான். பின் மனம் கசந்து அழுதான். அதுதாங்க ரிப்பன்டன்ஸ். இது நமக்கு வேண்டும். கர்த்தர் விட்டு விட்டாரா என்ன? நீ என்னை 3 தர அத்தனை பேருக்கு முன்பாக மறுதலித்தர் அல்லவா என்று விட்டு விட்டாரா? மறுபடியும் வாய்ப்பு கொடுத்தார், பிடித்து கொண்டான். பேதுருவை வைத்துத்தானே முதல் முதல் ஆதி திருச்சபைகளை கட்டினார். இந்த மீனவனை வைத்துத்தானே 3000 5000 என்று ரட்சிக்கப்பட்டு சபையில் சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தார்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு மறுபடியும் மறுபடியும் மன்னிப்பு கொடுத்தார். அவர்களோ இறுதி வரை முரட்டாட்டம் பண்ணி கர்த்தரின் கிருபையை அசட்டை பண்ணி வனாந்தரத்தில் அழிந்து போனார். அழிந்து போனதற்கு காரணம் யாருமல்ல, அவர்களே.
திரும்பவே இல்லை, மனம் திரும்பவே இல்லை. லூக்கா 15ஆம் அதிகாரத்தை உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த இளையகுமாரன் புத்தி தெளிந்து தகப்பனிடம் வந்தபோது அந்த தகப்பன் மறுபடியும் சுகத்துடன் வந்ததற்கு மகிழ்ச்சி கொண்டாடினார். சொத்துக்களை இழந்ததற்காக அவர் வருத்தப்படவே இல்லை. நாம் எத்தனையோ அவரது கிருபைகளை இழந்திருக்கலாம். பிசாசு இனி உனக்கு மறுபடியும் சான்ஸு கிடைக்காது என்பான். எத்தனை முறை கொடுப்பார் என்று கேட்பான். நமக்குள்ளே காதுக்குள்ளே சொல்லுவான். ஆனால் நீங்களும் நானும் உறவை மறுபடியும் புதுப்பித்து கொண்டு வந்தால் போதும். அந்த இளையகுமாரனை போல தகப்பன் பிள்ளை என்ற உறவை இழந்து விடவே கூடாது. அவர் விடவே மாட்டார். ஆனால் நாம் திரும்ப வேண்டுமே. மறுதளித்து விடக்கூடாது. நாம் மறுதளிக்க மாட்டோம். இயேசு இல்லை என்று மறுதளிக்க, இனி அவர் எனக்கு செய்ய மாட்டார், அப்படி போவோம். இளையகுமாரன் மேன்மையை பெருக பண்ணினார் மறுபடியும். அப்படி நமக்கு மறுபடியும் சந்தர்ப்பங்களை உருவாக்கி கொடுத்து உள்ளே வெளியே சரி செய்து நம்மை உயர்த்துவார். அவர் கரிசனை உள்ள தகப்பனுங்க. ஏராளமான சாட்சிகள் உண்டு. மார்க் 5ஆம் அதிகாரத்தில் லேகியோன் பிசாசு பிடித்தவன். அவனுக்கு ஒரு வீடு உண்டு, ஊரு உண்டு, எல்லாம் உண்டு, நண்பர்கள் உண்டு. ஆனால் அவன் காட்டில் சுடுகாட்டில் வாழ்ந்து கொண்டிருந்தான். அவனுக்கு ஒரு நொடியில் விடுதலை கொடுத்து மறுபடியும் அவனது வீட்டோடு இணைத்து வாழ வைக்கவில்லையா? மகனே மகளே, இன்றே அவரிடம் கேளுங்கள், மறுபடியும் சான்ஸ் தருவார். இன்று ஊழியத்தில் இந்த ஊழியத்தில் செய்கிற ஊழியக்காரர்களாக இருந்தால் கேளுங்கள், இதனுடைய கிருபையை சார்ந்திருக்கிறேன் அப்பா, இதனுடைய மேன்மையை பெருக பண்ணுங்கள் என்று கேளுங்கள். உங்கள் நாமத்தை இன்னும் உயர்த்த விரும்புகிறேன், கேளுங்கள். நான் அற்புதமாக நீங்கள் விரும்புகிற வண்ணம் உங்கள் பாதையை நடக்க விரும்புகிறேன். ஒவ்வொரு முறை நீங்கள் சான்ஸ் கொடுத்தீங்க, நான் தான் இழந்து விட்டேன், இனி மறுபடியும் பிடித்து கொள்கிறேன். அதிகாலை எழும்பி செபிக்க மறுபடியும் எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, தருவார். இந்த பிஸ்னஸில் வேலையில் உயர்வை காண விரும்புகிறேன் என்று கேளுங்கள். போது உனக்கு, அது மனிதர் சொல்லுவார், ஒரு நாளும் சொல்ல மாட்டார். மேலும் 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 உயர்வதை ஆண்டவர் விரும்புவார். ஆனால் அந்த உயர்வின் மேலேயே கண் வைத்து விடக்கூடாது. அது உங்களுடைய மனநிலை என்பதை அவர் கண்டுகொள்வார். மார்க் 8ஆம் அதிகாரத்தில் 22-25 வரை ஒரு குருடன் போய், அப்பா எனக்கு பார்வை வேண்டும் என்று கேட்கிறான். அவனுடைய கையை பிடித்து கொண்டு கிராமத்துக்கு வெளியே அழைத்து கொண்டு போய் அவன் கண்களில் உமிழ்ந்து அவன் கைகளை வைத்து, எதையாயிலும் காண்கிறாயா என்று கேட்டார். அவன் ஏறிட்டு பார்த்து, நடக்கிற மனுஷரை மரங்களைப் போல் காண்கிறேன் என்றார். போது உனக்கு, ஒன்றுமே தெரியாத உனக்கு இவ்வளவு தெரியுதில்ல, போதும் என்று விட்டு விட்டாரா? மறுபடியும் 25வது வசனம், மார்க்கு 8ஆம் அதிகாரம் 25வது வசனம். மறுபடியும் அவன் கண்களின் மேல் கைகளை வைத்து அவனை ஏறிட்டு பார்க்கும்படி செய்தார். அப்பொழுது அவன் சொஸ்தமடைந்து யாவரையும் தெளிவாய் கண்டான். அல்லேலூயா. அப்படி நீங்கள் தெளிவாய் இருக்கும் வரை, தெளிந்து இருக்கும் வரை, உன்னதத்தில் இருக்கும் வரை, அவர் எவ்வளவு உயர்த்த வேண்டும் அவர் நினைக்கும் வரை உங்களை உயர்த்துவார். நீங்கள் மட்டும் தாழ்மையாக இருக்க வேண்டும். உனக்கு இது போதும் என்று சொல்வது வெளி உலகம். கர்த்தர் ஒரு நாளும் சொல்ல மாட்டார்.
யோசுவா 7-8 அதிகாரங்களை நீங்கள் வாசியுங்கள் நேரம் எடுத்து. யோசுவா இன்சார்ஜ் எடுத்து, மோசேக்கு அப்புறம் அவன் தான் இன்சார்ஜ் எடுக்கிறான். எடுத்த உடனே அவனுக்கு வந்த சேலஞ்சு யோர்தான் நதி. அதை பக்காவாக கர்த்தர் எப்படி திட்டமிட்டு கொடுத்தாரோ அதேபடி நடந்து வெளியே வந்து விட்டார். அடுத்து எரிகோ கோட்டை, அதிலும் அவர் எப்படி சொன்னாரோ அப்படியே ஜெபித்து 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 அவர் சொன்ன முறை அப்படியே கையாண்டு அது தரைமட்டமாக்கி கொண்டார். ரெண்டு பெரிய சேலஞ்சு. வெற்றி, முதல் வெற்றி, ரெண்டாவது வெற்றி. எப்பொழுதுமே வெற்றி மேல் வெற்றி வந்தால் கொஞ்சம் அசால்ட்டு வர்றது. மூணாவது ஒரு சின்ன பட்டணம், ஆகி பட்டணம், அதிலிருந்து மற்றவர்கள் யோசனை சொல்வதை கேட்டுக்கொண்டார். இது என்னங்க சுச்சுபி, இவ்வளவெல்லாம் நாம் ஜெயிச்சுமாக்கோம், இது சும்மா கொஞ்சம் இத்தினூண்டு தான் இருக்குது, நாம் ஒரு 2000 3000 பேர் போனால் ஜெயிச்சிடலாம் என்று அவனுக்கு யோசனை கொடுக்க இவன் அனுப்பினான். தோற்று போய்விட்டார். அவர்கள் இவனை மடங்கடித்து ஓட விட்டார்கள். கேட்டீர்களா? அதுக்கப்புறம் வந்து சாஷ்டாங்கமாக விழுகிறான் யோசுவா. ரொம்ப அவமானமாக இருக்கிறதே, நாங்கள் தவறு செய்து விட்டோமோ, என்ன செய்து விட்டோம், என்ன தீட்டுப்பட்டு விட்டோம் கேட்குறோம். அப்பொழுது நீங்கள் எரிகோ கோட்டையிலிருந்து ஒருத்தர் எடுத்து வைத்து கொண்டான் என்று சீட்டு போட்டு ஆகானை கண்டுபிடித்து அவனை கொன்று விடுகிறார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதற்கப்புறம் அவர் சொல்கிறார், மறுபடியும் ஒரு சான்ஸ், மறுபடியும் ஆகிய பட்டணத்துக்கு அனுப்புகிறார், இப்பொழுது வெற்றி. கேட்டீர்களா? ஜெபிக்காமல் ஒரு இடத்துக்கு போகக்கூடாது, ஆண்டவர் சொல்லாமல் ஒரு இடத்திற்கு போகக்கூடாது. அவர் சொன்னதை அப்படியே கீழ்ப்படிய வேண்டும். ஒரு இடத்தில் தோல்வி, மறுபடியும் தோல்வி, மறுபடியும் தோல்வி என்றால் பிசாசை கடிது கொள்ளாதீர்கள். பிசாசின் தடையை ஆண்டவர் நொறுக்கி வெளியேற்றி விடுவார். வெளியே இருக்கிற மனிதர்களையும் பார்க்காதீர்கள். உங்களிடத்தில் என்ன உண்டு உங்களையே உய்த்து பாருங்கள். ஏன் மறுபடியும் மறுபடியும் நம்மளுக்கு இந்த பிரச்சனை வருகிறது என்று உங்களைத்தான் உய்த்து பார்க்க வேண்டும். ஆவியானவரை கேட்க வேண்டும், அப்பா நான் எந்த இடத்தில் தவறிவிட்டேன்? அழகாக சொல்லுவார், இதனை மறுபடியும் செய்யாதே என்று. விலகிக் கொள்ளுங்கள், செய்யாமல் இருங்கள், செய்ய சொன்னதை செய்யுங்கள், மறுபடியும் சான்ஸ் தருவார். ஒரு நாள் போ, இவ்வளவுதான் உன்னோட என்னால் போராடும்படி சொல்லவே மாட்டார். அவர் சோர்வடைவதும் இல்லை, இளைப்படைவதும் இல்லை. நம்மளை பார்த்து ஐயோ இவனுக்கு எத்தனை இடம் சான்ஸ் கொடுக்கிறது என்று சோர்ந்து போகவே மாட்டார். நம்மை நாமே சோதித்து பார்க்க வேண்டும், ஜெபிக்க வேண்டும், உணர்த்தப்படும் போது மன்னிப்பு கேட்க வேண்டும், அவருக்கு முன்பாக தாழ்மைப்பட வேண்டும். பின் மறுபடியும் வாய்ப்பு கொடுத்து வெற்றியை வைப்பார். சவுல் ராஜா கர்த்தர் கொடுத்த மறுபடியும் வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவில்லை, கீழ்ப்படியவில்லை, ராஜ்ய பாரத்தை இழந்தார். பவுல் அப்போஸ்தலர் 9ஆம் அதிகாரத்தில் ஒரு என்கவுண்டர் கொடுக்கிறார் இயேசு. பிடித்து கொண்டான் பாருங்கள், அப்படியே யூட்டர்ன். அழிவுக்கு நேராக போய் கொண்டிருந்தவன் இப்பொழுது தேவ ராஜ்யத்தின் மகிமையின் கிரீடமாக விளங்கினான். உங்களை நீங்களே குற்றப்படுத்திக் கொண்டு அடுத்தவர் மேல் பிசாசு மேல் சுமையை போட்டுவிட்டு தோல்வியை தழுவி கொண்டு அமர்ந்து விடாதீர்கள். தோல்வியை தழுவி கொள்ளாதீர்கள். தோல்வி நமக்குரியது அல்ல, அது பிசாசுக்குரியது. அவன் தோற்று போனவன், தோற்று விடுவோம் என்று தெரிந்து மறுபடியும் மறுபடியும் அவன் சுற்றி சுற்றி வருகிறான். எங்கேயாவது ஒரு ஓட்டை கிடைக்காதா என்று. நாமோ வெற்றியாளர்கள்.
தோல்வி தற்காலிகமானது. சோர்வும் பின்னடைவும் நம்மை மறுபடியும் மறுபடியும் கர்த்தரண்டை இழுத்து வர இவைகளை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மறுபடியும் உங்களை தேற்றுவார், மறுபடியும் கிருபை கொடுப்பார், மறுபடியும் அபிஷேகிப்பார், மறுபடியும் யாவருடைய கண்களுக்கு முன்பாக உயர்த்துவார். எழும்புங்கள், தகப்பன் உறவில் வந்து நில்லுங்கள், மறுபடியும் செபியுங்கள், மறுபடியும் வெற்றிக்கான ரகசியத்தை கேளுங்கள். எத்தனை விசை உனக்கு சொல்வது என்று கோபித்துக் கொள்ளவே மாட்டார். அது மனிதர்கள். நீங்கள் சோர்ந்து போய் மறுபடியும் உட்கார்ந்து விடாதீர்கள். அவர் கொடுத்தாரே வாக்கை, அது தள்ளிவிட்டீர்கள். அதை எடுத்து மறுபடியும் தகப்பனை கொண்டு வாருங்கள். இந்த வார்த்தையின்படி வருகிற என்னையே ஆசீர்வதிங்கப்பா என்று கேளுங்கள். டிமாண்ட் பண்ணி கேளுங்கள். உங்கள் கொடியை உயர்த்துவார், உயர்த்துவார். ஜெபிக்கலாம். தகப்பனை, எத்தனை முறை தவறினாலும் மறுபடியும் தூக்கி நிறுத்தி எடுத்து கிருபை கொடுத்து வெற்றியின் பாதையில் நடத்து எங்கள் தலையை உயர்த்துகிறவரே, உங்கள் அன்பிற்கு இணையே இல்லை, உங்கள் இரக்கத்திற்கு முடிவே இல்லை. இந்த உறவிலே நிலைத்திருக்க விரும்புகிறேன் ஐயா. மறுபடியும் வாய்ப்பு கொடுங்கப்பா. எதெல்லாம் நான் இழந்து போனேனோ, எதெல்லாம் அசால்ட்டாக இருந்தேனோ, எதெல்லாம் நிர்விசாரமாக இருந்தேனோ, எதெல்லாம் அதிகமாக பேசி கெடுத்து கொண்டேனோ, அதையெல்லாம் துடைத்து விட்டு எனக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு கொடுங்கப்பா. இயேசுவே நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் எத்தனை முறை இடறினாலும் தயங்க மாட்டேன். இயேசுப்பாவிடமிருந்து பலன் பெற்று மறுபடியும் எழும்புவேன். இனி இடராமல் இருக்க ஞானம் பெற்றுக்கொள்வேன். ஆமேன். அல்லேலூயா.